திமுகவுடனான கூட்டணி பேச்சுவார்த்தையின் இரண்டாவது கட்ட பேச்சுவார்த்தை நிறைவடைந்த பிறகு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் செய்தியாளர்களை சந்தித்து தெரிவித்த அந்த கருத்துக்களை எல்லாம் பார்த்தோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு நம்முடைய செய்தியாளர் தேவா களத்திலிருந்து இணைந்திருக்கிறார். தேவா, இன்றைக்கு திமுகவுடனான அந்த கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையில மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்னென்ன கோரிக்கைகள் எல்லாம் முன்வைத்திருந்தாங்க? ஏன் இன்றும் அந்த இரண்டாவது கட்ட பேச்சுவார்த்தையிலும் கூட முடிவு எட்டப்படவில்லை தொகுதி உடன்பாடு தொடர்பாக?
நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பான கூட்டணிகள் தொடர்பான பேச்சுகள் எழுந்த ஒரு சூழலிலேயே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி திமுகவுடன் தொடர்ந்து செயல்படுவதா அல்லது செயல்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறதா என்பது குறித்த பல்வேறு கேள்விகள் எழும்பி வந்தது. அந்த 2016 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட 7-8 கட்சிகள் திமுகவுடன் பல்வேறு போராட்டங்களில் இணைந்து செயல்பட்டாலும் மற்ற கட்சிகள் திமுகவுடன் கூட்டணியில் இணைந்து செயல்பட வேண்டும் என்ற சூழலில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தளவிலே அவர்கள் கூட்டணி தொடர்பான ஒரு நிலைப்பாட்டை எடுக்காத நிலையிலேயே இருந்தனர். இந்த நிலையில் கடந்த 21ஆம் தேதி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை முதலாவதாக பேச்சுவார்த்தைக்கு திமுக அழைத்திருந்தது. அந்த முதற்கட்ட பேச்சுவார்த்தையிலே உடன்பாடு எட்டப்படாத ஒரு சூழலில் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு இன்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுடைய மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன், ஜி ராமகிருஷ்ணன், சவுந்தரராஜன் உள்ளிட்ட நிர்வாகிகள் வந்து பேச்சுவார்த்தையிலே ஈடுபட்டனர். இந்த பேச்சுவார்த்தையின் போது ஏற்கனவே அவர்கள் வலியுறுத்திய அந்த 3 தொகுதிகளாவது தங்களுக்கு ஒதுக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தினை முன்வைத்திருந்தனர். திமுக பொறுத்தவரை தொடக்கத்தில் முதற்கட்ட பேச்சுவார்த்தையின் போது ஒரு தொகுதிதான் தர முடியும் என்று கூறப்பட்டிருந்தது. இன்றைக்கு நடைபெற்ற இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையிலே 2 தொகுதிகள் வரை தங்களால் ஒதுக்க முடியும் என்று திமுக தரப்பில் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. ஆனால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரை தங்களுக்கு உறுதியாக 3 தொகுதிகள் வேண்டும். அந்த 3 தொகுதிகளும் ஒன்று நாடாளுமன்ற தொகுதிகளாக இருக்க வேண்டும் அல்லது 2 நாடாளுமன்ற தொகுதிகள் ஒரு மாநிலங்களவை உறுப்பினரை தங்களுக்கு தர வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வலியுறுத்தி இருக்கிறது. இந்த கருத்துக்கு திமுக உடன்படாத சூழலில் இன்றைய இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையில் முடிவு எட்டப்படாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. நாளை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய செயற்குழு கூட்டமானது கூடவிருக்கிறது. அந்த கூட்டத்திலே இந்த திமுக தெரிவித்த கருத்துக்களை கூறி அவர்கள் ஒரு முடிவுக்கு வரவிருக்கிறார்கள். இந்த 2 இடங்கள் போதும் என்ற ஒரு நிலையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வரக்கூடிய ஒரு சூழலில் நாளை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடன் திமுக நாடாளுமன்ற தேர்தல் உடன்பாடை மேற்கொள்ள இருக்கிறது.
தேவா, நாளைக்கு மறுபடியும் இந்த அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடனான அந்த தொகுதி பங்கீடெல்லாம் முடிவடைந்து விட்டது. ஆனாலும் கூட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இப்போ வரைக்கும் அந்த உடன்பாடு எட்டப்படாததற்கு என்ன காரணமாக சொல்லப்படுகிறது?
திமுக பொறுத்தவரை நாளைக்குள்ளாக தங்களது தோழமை கட்சிகளுடனான நாடாளுமன்ற தேர்தல் உடன்பாட்டை முடிக்க வேண்டும் என்று கருதியது. ஆனால் இன்றைய சூழலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடன் ஏற்கனவே கூட்டணி உடன்பாட்டை மேற்கொண்டிருக்கிறது. தற்பொழுது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடனான பேச்சுவார்த்தை முடிவடையாமல் இருக்கிறது. மாலை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியையும் பேச்சுவார்த்தைக்கு திமுக அழைத்திருக்கிறது. நாளை மதிமுகவை ஏற்கனவே பேச்சுவார்த்தைக்கு அழைத்துள்ள சூழலில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நாங்கள் நாளை வருவோம் என்ற ஒரு தகவலை தெரிவித்திருக்கிறார்கள். ஒருவேளை அவர்களுடைய செயற்குழுவில் இந்த 2 தொகுதிகளுக்கு தொடர்பான முடிவு திருப்தி அளிக்காத பட்சத்தில் அவர்கள் வேறு ஏதேனும் அடுத்த வழிகளை தேடுகிறார்களா அல்லது திமுகவுடன் இணைகிறார்களா என்பது குறித்த தகவல் நாளை வெளியே வரலாம். தேமுதிக திமுக கூட்டணியில் வரும் என்று திமுக உறுதியாக நம்பியிருந்த சூழலில் அந்த கட்சி வரவில்லை. வராத சூழலில் தோழமை கட்சியினருக்கு அவர்கள் ஏற்கனவே முதற்கட்ட பேச்சுவார்த்தையில் தெரிவித்த தொகுதிகளின் எண்ணிக்கையை விட அதிகமான தொகுதிகளை தருவதாக தற்பொழுது தெரிவித்திருக்கிறார்கள். முதற்கட்ட பேச்சுவார்த்தையின் போது காங்கிரஸ், மன்னிக்கவும், மதிமுக, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விசிக ஆகிய 4 கட்சிகளுக்கும் தலா ஒரு தொகுதி தருவதாகத்தான் தெரிவித்திருந்தார்கள். ஆனால் தற்பொழுது நடைபெற்று வரக்கூடிய இந்த இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு 2 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. மதிமுகவிற்கும் 2 தொகுதிகள் ஒதுக்கப்படலாம் என்றும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் தற்பொழுது 2 தொகுதிகள் தருவதாக திமுக தெரிவித்திருக்கிறது. எனவே இந்த அதிகமான எண்ணிக்கையில் இவர்களுக்கு தொகுதிகளை விட்டுக் கொடுக்கக்கூடிய பட்சத்தில் திமுக போட்டியிடக்கூடிய தொகுதிகளின் எண்ணிக்கை குறைந்து கொண்டே வருகிறது. அவர்கள் ஏற்கனவே 27 தொகுதிகளில் போட்டியிட வேண்டும் என்று திமுக முடிவெடுத்திருந்த நிலையில் அந்த எண்ணிக்கையானது குறைந்து கொண்டே வருவதன் காரணமாக அதிக எண்ணிக்கையிலான இடங்களை அளிக்க முடியாத ஒரு சூழலில் திமுகவும் இருக்கிறது. ஆனாலும் தங்களோடு இணைந்து செயல்பட்டு வரக்கூடிய கட்சியை இழந்துவிடக்கூடிய ஒரு முடிவிலும் திமுக இல்லை. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் திமுகவுடன் இணைந்து செயல்படுவதை விரும்புகிறது. எனவே நாளை அநேகமாக முடிவு எட்டப்படுவதற்கான ஒரு சூழல் இருக்கிறது. மனோஜ்.